ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு, ஒருவர் சிம்ம லக்னத்திலே பிறந்து விட்டார். சிம்ம லக்னத்திலே பிறந்தால் செவ்வாய் எந்த எந்த ராசியில் எப்படி அமர்ந்தால், செவ்வாய் திசை நடந்தால் என்ன யோக பலனை செய்யுமா அல்லது அவயோக பலனை செய்யுமா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் 9ஆம் இடத்த அதிபதி, பாக்கியாதிபதி தான். ஆனாலும் ஸ்திர லக்கணம் அல்லவா? அப்போ 9ஆம் இடம் அதிபதி பாதகாதிபதியும் ஆகிவிடுகிறார். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் ஒரு லட்டு இருக்குங்க. அந்த லட்டை சாப்பிட்டா இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் யாரோ ஒருவர் அந்த லட்டு மேலே லேசாக ஒரு மிளகா பொடியை போட்டு போயிடுறாங்கன்னு வைங்க. அப்போ லட்டு இனிக்கவா செய்யும்? காரத்தன்மை கூடி விடுகிறது அல்லவா? அப்போ லட்டுன்னு பார்த்து இனிப்பாக தான் இருக்குது. அப்புறம் சாப்பிடும் பொழுது மிளகாய் பொடியை தூவி சாப்பிடும் பொழுது என்ன அது லட்டு உரப்பாக இருக்கே அப்படிங்கிற கதை தான். இந்த திருமதி சசிகலா அவர்களுக்கு சிம்மலக்கணம் செவ்வாய் திசை செவ்வாய் வச்சு செஞ்சிச்சு பாருங்க. அந்த அம்மாவை அரசியலுக்கு வரவிடாமல் தடுத்ததே இந்த செவ்வாய் தான். அப்போ சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் எந்த ராசியிலே எப்படி இருந்தால் என்ன பலனை கொடுப்பார், அதுவும் செவ்வாய் திசை நடந்துச்சுன்னா என்ன பலனை செய்யும் பார்க்கலாமா? அதைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை செவ்வாய் கிரகம் கெட்டுவிட வேண்டும், வலுவிழந்த விட வேண்டும். மாறாக வலுவாக இருக்கும் செவ்வாய் சிம்ம லக்னதாரர்களுக்கு யோகத்தை பங்கப்படுத்தி அவர்களை படுத்தி எடுத்து விடுவார் அப்படின்னு தான் சொல்லலாம். செவ்வாய் சிம்ம லக்னதாரருக்கு செவ்வாய் வலுவாக இருந்துச்சுன்னு வைங்க, அவர் அடிக்கிற அடியை யாருனாலையும் தாங்க முடியாதுங்க. உங்கள் வீட்டு அடி எங்கள் வீட்டு அடி இல்லைங்க, மரண அடியாக இருக்கும், எழ முடியாத அடியாக இருக்கும். ஆக சிம்ம லக்னதாரர்களுக்கு செவ்வாய் வலுப்பெறக்கூடாது. வலு விளந்துச்சுன்னா அது யோகமாக மாறி யோகத்தை செஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். தோஷங்கள் பங்கமாகி யோகத்தை செய்துவிடும். சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் 6ஆம் இடமான மகரத்தில் போய் உச்சமாக உட்காந்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
அவர் வாழ்நாள் முழுவதும் கடன் வாங்கியே கடனாளியாகத்தான் இருப்பார். கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற மாதிரி அவர் லைஃப்பில் கடன் கடன் கடன், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. கடன் மட்டும் இல்லை, எங்கே போய் வந்தாலும் முட்டிட்டு முட்டிட்டு முழிச்சுக்கிட்டு வர்ற மாதிரி கடன் பிரச்சனை அவரிடம் இருந்து கொண்டே இருக்கும். ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்துருஸ்தானம் அல்லவா? ஒன்று கடன் இருக்கணும், அல்லது வியாதி இருக்கணும், அல்லது விரோதிகள் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த செவ்வாய் ஆறாம் இடத்தில் மகரத்தில் இருந்தால் தெரிந்து கொள்ளலாம். அப்போ இந்த செவ்வாய் போய் ஆறாம் இடத்துல வலுவா உச்சம் பெற்று இருந்துச்சுன்னா இவர்கள் இந்த மாதிரியான இடையூறுகள் இன்னல்களை சந்திக்க வேண்டி இருக்கும். சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் விருச்சகம் மற்றும் மேசத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ விருச்சகமும் மேசமும் செவ்வாய் வீட்டின் அதிபதி அல்லவா? செவ்வாய் அங்கே ஆட்சி பெற்று வலுவுடன் இருக்கிறார். அப்போ என்னாகும்? மேச விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கும் சூழ்நிலையில் இப்பொழுதும் சிம்ம லக்னதாரர்களுக்கு செவ்வாய் இவருக்கு பாதக பலனையே செய்யும். செவ்வாய் திசை நடந்தால் பாதகத்தையே செய்வார் அப்படின்னே சொல்லிடுறோம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அங்கே போய் செவ்வாய் நல்லா தானே சார் உட்கார்ந்துருக்கிறாரு, சிம்ம லக்னத்திற்கு பாக்கியாதிபதி என்று சொன்னால் பாக்கியாதிபதி வருகிறார், ஸ்திர லக்னத்திற்கு பாதகாதிபதியுமா அல்லவா வருகிறார். அப்போ எப்படி இருக்கும்? சிம்ம லக்னத்திற்கு பாக்கியத்தை கொடுப்பாரா அல்லது பாதகத்தை கொடுப்பாரா என்றால் பாதகத்தை கொடுப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் செவ்வாய் பகவானுக்கு இப்படியான சூழ்நிலை இருந்தால் சிம்ம லக்னதாரர்களுக்கு ஏற்படும். ஒரு ஆள் உங்ககிட்ட உதவி கேட்டு வர்றாருங்க, நீங்கள் என்ன செய்வீங்க? அவருக்கு உதவணும்னா உங்கள் மனசு முதல்ல நல்ல நிலைமையில இருக்கணும். அடுத்ததாக உங்கள் பாக்கெட்டில் பணம் இருக்கணும். அப்போத்தான் அவருக்கு பணத்தை கொடுத்து உதவுவீங்க. இல்லைன்னா போயிட்டு வாப்பா அப்புறம் பார்க்கலாம், என்கிட்டயே பணமும் இல்லை ஒன்றும் இல்லை, சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவரை சொல்லி அனுப்பிச்சிருவீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவரை போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அது போலத்தான் கிரகங்களும் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் நல்ல இடத்தில் இருந்தால் நல்லதே நடக்கும். மாறாக நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் கெட்டு போயிட்டா எப்படி இருக்கும்? யோக பலனை செய்வதை எப்படி செய்வார்கள்? ஆனால் இங்கே சிம்ம லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா அது அப்படியே மாறாக உல்டாவாகி சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதி பாக்கியாதிபதி பாக்கியத்தை கொடுப்பார். அப்புறம் பாதகாதிபதி அவர் எல்லாத்தையும் பிடுங்கிடுவார். கொடுத்து கெடுப்பவர் இந்த செவ்வாய் என்றால் வருமானத்தை கொடுப்பார், வசதியை கொடுப்பார், வளத்தை கொடுப்பார், பதவி பட்டம் பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் கொடுத்து மேலே ஏற விட்டு அப்புறமா தள்ளி விடுவார். அதெல்லாம் பாதாளத்தில் போய் விழுந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு தெரியாத அளவுக்கு இந்த செவ்வாய் ஆக்கிடுவார். இப்படியாக ஒரு சிலருக்கு சிம்மலக்கணம் செவ்வாய் வலுவாக அமர்ந்து விட்டால் பாதக பலனையே செய்வார். சிம்மலக்கணத்திற்கு கெடுபலனை செய்யக்கூடிய செவ்வாய் கடகத்தில் போய் மறைஞ்சு நீச்சமாகி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த செவ்வாய் என்ன பண்ணுவார்? செவ்வாய் திசை என்னதான் செய்யும்? ஒன்றும் பண்ணாது. நல்ல பலனை செய்துவிடும். கெடுபலனை தடுத்து யோக பலனை கெடுத்து விடும். இதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பார்கள். செவ்வாய் சிம்மலக்கணத்திற்கு யோகாதிபதி தான். ஆனால் பாதகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியே பாதகாதிபதியாகவும் மாறிவிடுகிறார். அப்போ கொடுத்துட்டு அப்புறம் எடுத்துக்கிறது தான் இந்த செவ்வாயினுடைய வேலை. முதல்ல சூரிய திசை சந்திர திசையில் அந்த நபருக்கு அந்த ஜாதகருக்கு எல்லா வளங்களையும் கொடுப்பார். பணத்தை கொடுப்பார், பதவியை கொடுப்பார், பட்டங்களை கொடுப்பார். பிறகு செவ்வாய் திசை ஆரம்பித்து விட்டார் சிம்மலக்கணதாரர்களுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிறார். ஆனால் இந்த செவ்வாய் 12ஆம் இடமான கடகத்தில் போய் வலுவிழந்து நீச்சமான சூழ்நிலையிலே உட்கார்ந்துட்டா எப்படி இருக்கும்? உங்களுக்கு கெடுதலை செய்யக்கூடிய கிரகம் வலுவிழந்து விட்டார் என்று தானே அர்த்தம். அப்போ சிம்மலக்கணதாரருக்கு செவ்வாய் திசை நடந்தாலோ உங்களுக்கு அதிகமான யோக பலனை கொடுத்து விடுவார். அள்ளி கொடுப்பதில் இவர்தான் வல்லவன் அப்படின்னு சொல்லிடலாம். யோசிச்சு யோசிச்சு கொடுக்க மாட்டாருங்க, அள்ளி அள்ளி கொடுத்துருவார். சிம்மலக்கணதாரர்களுக்கு செவ்வாய் 12ஆம் இடமான கடகத்திலே போய் மறைய வேண்டும், நீச்சம் பெற வேண்டும். செவ்வாய் திசை நடைபெறும் சமயத்தில் அவருக்கு யோகங்களை வாரி வழங்குவதில் செவ்வாய் பகவான் முதலிடத்தில் இருப்பார். செவ்வாய் என்றால் வருவாய் என்று சொல்லலாம். ரொம்ப பேர் சொல்றாங்க செவ்வாய்னா வருவாய்ங்க அப்படிங்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை மங்களவார் என்று சொல்லுவார்கள். வட மாநிலங்களெல்லாம் செவ்வாய்க்கிழமை இரவிலே தான் திருமணத்தையே முடிப்பார்கள். ஆக செவ்வாய் மங்களகாரகன் அல்லவா, மங்களகரமான நிகழ்ச்சிகளை நடத்தி வருவார். மங்களம் என்றால் உங்களுக்கு சுபம் என்ற அர்த்தம். சுபம் என்றால் எல்லா சுகபோகங்களையும் கொடுக்கக்கூடிய இடத்தில் அந்த கிரகங்கள் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சிம்ம லக்கணத்திற்கு கடகத்தில் போய் நீச்சம் பெற்றால் சிம்ம லக்கணதாரர்களுக்கு அதிக யோக பலனை அள்ளி கொடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லிடலாம். ஆக இந்த செவ்வாய் சிம்ம லக்னத்திற்கு எந்த எந்த இடத்தில் எப்படி இருக்கிறார், யாருடைய சாரம் வாங்கி இருக்கிறார், யார் யாரை பார்க்கிறார். செவ்வாய் வலுப்பெற்ற சுபமாக இருந்து குரு பார்க்க வேண்டும். செவ்வாய்க்கு ஐந்தாம் இடத்தை, சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்த அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுடைய சிம்ம லக்னத்திற்கு பகைவரான அவயோகத்தை செய்யக்கூடிய செவ்வாயை குரு 5, 7, 9 பார்வையாக பார்க்க வேண்டும். அப்படி பார்த்து விட்டால் உங்களுக்கு யோகம் என்றே சொல்லிவிடலாம். யோகத்தை அள்ளி கொடுத்து விடுவார். சிம்மலக்கணதாரர்களுக்கு செவ்வாய் எந்த எந்த ராசியில் எப்படி இருந்தால், யாருடைய சாரம் வாங்கி இருந்தால் யோக பலனை செய்வார் அப்படிங்கிறத சிறு விளக்கத்துடன் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.